குருவாழ்க. அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை, அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை. Uthayam astro சார்பாக ஜோதிட உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு ஜாதகத்தை ஆய்வு செய்ய போகிறோம். இந்த ஆய்வு தொடக்கத்தில் பாரம்பரிய முறைப்படி நாம் ஆய்வு செய்வோம். பிறகு இறுதி முடிவில் சுகர்நாடி சூட்சம அடிப்படையில் இதற்கு முடிவை சொல்லப் போகிறோம். ஆரம்பத்தில் பாரம்பரிய முறைப்படி ஆராய்ச்சி செஞ்சு இறுதியில் சுகர்நாடி சூட்சம அடிப்படையில் இதுக்கு விடை சொல்லப் போகிறோம். இது ஒரு ஆண் ஜாதகம். 30/5/1985 10:35 AM Trichy மாவட்டத்தில் பிறந்திருக்கார். லக்கணம் வந்து கடக லக்கணம், ராசி வந்து கன்னி ராசி, நட்சத்திரம் அவருக்கு அஸ்த நட்சத்திரம். சந்திர மகாதசை சுமார் 1.5 வருடம் இருக்குன்னு வச்சுக்கங்களேன். லக்னாதிபதி ஜாதகப்படி சுயசாரம் பெற்றுள்ளார். லக்கணத்துக்கு இரண்டாம் இடத்ததிபதி சூரியன் சந்திரசாரம் பெற்றிருக்கிறார். சந்திரன் சுயசாரம் பெற்றிருக்கிறார். மூணாம் இடாதிபதி புதன் 11இல் உள்ளார். அவர் சூரியசாரம் பெற்றுள்ளார். ஆனால் அஸ்தங்கம் அடைந்துள்ளார். மூணாம் இடம் பாதிக்கப்பட்டுள்ளது. அடுத்து நான்காம் இடம். நான்காம் இட அதிபதி சுக்கிரன். இந்த சுக்கிரன் வந்து கேது சாரம் பெற்றுள்ளார். அஸ்வினி 1ஆம் பாதம். ஆனால் அந்த கேது அம்சத்தில் நீசம். அப்ப நாலாம் இடம் பாதிக்கப்பட்டுள்ளது. அடுத்து ஐந்தாம் இடம். ஐந்தாம் இடத்தில் அட்டமாதிபதி ஏழாம் அதிபதி சனி உள்ளார். சனி பெற்ற நட்சத்திரம் குருவின் நட்சத்திரம். அந்த குரு நீசம். ஐந்தாம் இட அதிபதி செவ்வாய் சுயசாரம், ஆனால் அஸ்தங்கம். ஐந்தாம் பாவம் கெட்டுவிட்டது. ஆறாம் பாவம் குரு நீசம். ஏழாம் பாவாதிபதி சனி, அவர் குருசாரம், குரு நீசம். எட்டாம் அதிபதி சனி குருசாரம், குரு நீசம். விசாகம் நாலாம் பாதத்தில் சனி இருக்கார். இங்கே சைடில் வந்து அம்சத்தில் உள்ள கிரகங்களை நான் போட்டிருக்கேன். அடுத்து அப்படி ஒன்பதாம் அதிபதி பாக்கியாதிபதி அவர் நீசம். அவர் பெற்ற சாரம் செவ்வாய் சாரம், செவ்வாய் அஸ்தங்கம். அடுத்து 10ஆம் இடாதிபதி செவ்வாய் அஸ்தங்கம், சுக்கிரனும் 10 கூடிய 11 கூடிய பரிவர்த்தனை, செவ்வாய் அஸ்தங்கம் பெற்றுள்ளார். அது ஒரு பலவீனம். 11ஆம் இடாதிபதி லாபாதிபதி சுக்கிரன், சுக்கிரன் பெற்ற நட்சத்திரம் கேது சாரம், கேது அம்சத்தில் நீசம், அதுவும் பாதிச்சிருச்சு. 12ஆம் இடம் அயனஸ்தானம், புதன் அஸ்தங்கம், அவர் சூரிய சாரம், சூரியன் சந்திரசாரம், ஆனால் புதன் அஸ்தங்கம் ஆகிவிட்டார். 12ஆம் இடம் பாதிக்கப்பட்டுள்ளது. இதில் பாதிக்கப்பட்டுள்ள இடங்கள் 3ஆம் இடம், 4ஆம் இடம், 5ஆம் இடம், 6ஆம் இடம், 7ஆம் இடம், 8ஆம் இடம், 9ஆம் இடம், 10ஆம் இடம், 11ஆம் இடம், 12ஆம் இடம். லக்கணாதிபதி இரண்டாம் இடாதிபதி தவிர மீதி எல்லா பாவங்களும் இதில் பாதிக்கப்பட்டுள்ளன.
இது இப்படி தான் நம்ம ஜோதிடத்தை ஆராய்ச்சி செய்வோம். இப்போ இவருக்கு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, சந்திர மகாதசை, செவ்வாய் தசை முடிஞ்சு, ராகு மகாதசை முடிஞ்சு, குரு மகாதசை முடிஞ்சு, இப்போ சனி மகாதசை அவருக்கு நடந்துட்டுருக்கு ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும். ஆனால் இந்த ஜாதகர் திருமணமாகி 2 குழந்தைகள், ஒரு ஆண் ஒரு பெண். இதில் இப்போ நம்ம ஆராய்ச்சி செஞ்ச அனைத்து பாதிப்புகளும் அவர்கிட்ட கிடையாது, அவர் அனுபவிக்கல. ஆனால் நம்ம மேலோட்டமாக ஜாதகம் பார்க்கும்போது இப்படி பாவங்களை ஆய்வு செய்யும் போது இதில் இவ்வளவு பாதிப்பு இருக்கிற நம்ம பார்க்குறோம். ஆனால் இந்த பாதிப்பு எதுவுமே ஜாதகரை எதுவுமே செய்யலை. ஜாதகர் நல்லபடியாக வாழ்ந்துட்டுருக்கார். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ தான் நம்ம சுகர்நாடி அடிப்படையில் இதுக்கு பதில் சொல்ல போகிறோம். பாரம்பரிய முறைப்படி நம்ம சாதாரணமாக ஆய்வு செஞ்சிட்டோம். ஒவ்வொரு பாவங்கள், லக்கண பாவம் சுயசாரம், அம்சத்தில் சந்திரன் லக்கண கேந்திரம், அதே மாதிரி சூரியன் சந்திரன் சாரம், சந்திரன் சுயசாரம், அம்சத்தில் லக்கண கேந்திரம். அதனால் இந்த லக்கணாதிபதியும் தனாதிபதியும் தவிர மீதி 10 பாவாதிபதியுமே பலகீனமாகிவிட்டார்கள். ஆனால் இந்த 10 பாவத்தையும் சனி தூக்கி நிறுத்துகிறார், அந்த பாதிப்புகளை சரி செய்கிறார். இங்கேதான் என் தலைப்பில் கூறப்பட்டுள்ளவாறு பாதகாதிபதி பாக்கியாதிபதியாக மாறிவிட்டார். எப்படி, ஏன் அப்படிங்கிற கேள்விதான் ஜோதிடத்தில் சுகர்நாடி கொடுக்கின்ற விடை. ஒரு நண்பர்கிட்ட கேட்டேன், சனி தசை நடக்குது என்ன பலன் தரும்னு கேட்டேன். அவர் சொன்னார் 7 8 குடை திசை புத்திரஸ்தானத்தில் இருக்கு, கெடுதல் பண்ணுன்னு சொன்னார். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் சனி பார்வையே 5ஆம் இடத்தில் விழுவது புத்திர தோஷம், 8ஆம் அதிபதி 7ஆம் அதிபதி 5இல் இருப்பதும் புத்திர தோஷம், சனி செவ்வாய் பார்வையும் கெடுதல் தான். ஆனால் இங்கே சுகர்நாடி அடிப்படையில் இந்த ஜாதகம் எந்தவித இடையும் இந்த 2 பாவம் மட்டும் இல்லை, எல்லா பாவங்களும் சிறப்புற்று அந்த ஜாதகர் நல்லபடியாக அன்போடு மனைவியோடு குழந்தை குட்டியோடு சுகமாக வாழ்ந்து வருகின்றார். எப்படி? சுகர்நாடி அடிப்படையில் ஒரு விதி இருக்குது. அதாவது ஒரு கிரகம் எந்த நட்சத்திரத்தில் உள்ளதோ அந்த நட்சத்திர அதிபதியாகவே மாறிவிடும் என்பதுதான் சுகர்நாடி விதி. இது சுகர்நாடி விதியில் ஒரு தலையாய மந்திரம். இந்த தலையாய மந்திரத்தின் அடிப்படையில் இதன் பலனை பார்க்கும்போது தான் உங்களுக்கு உண்மை தெரிய வரும். சனி விசாகம் 4ஆம் பாதத்திலே உள்ளார். எப்பவுமே குரு பகவான் கடகத்தில் புனர்பூச 4ஆம் பாதத்தில் உச்சமடைவார், 5 டிகிரிக்குள்ள உச்சமடைவார், 5 பாகைக்குள்ள. அப்ப இந்த சனி விசாக 4ஆம் பாதத்தில் அம்சத்தில் குருவாக மாறி உச்சம் பெற்று விட்டார். அப்ப அவர் இங்க குருவாகத்தான் இருக்கார். இந்த சனி குருவை பார்க்கின்றார், சூரியன் புதன் செவ்வாயை பார்க்கின்றார், இந்த பரிவர்த்தனையில சுக்கிரனையும் பார்க்கின்றார், லக்னத்தையும் பார்க்கின்றார். அப்ப இதுல எந்த பாவமும் சனி திசையில பாதிக்கல. சனி விசாக 4ஆம் பாதம் பெற்று அம்சத்துல குருவோட உச்ச வீட்டை பெற்றதனால் இந்த பாதகாதிபதி பாக்கியாதிபதியாகி அற்புதமான பலன்களை கொடுத்து கொண்டிருக்கிறார். எந்த விதமான கெடுதலும் ஜாதகருக்கு நிகழவில்லை. ஆண் ஒரு பெண் என்று 2 குழந்தைகளோடு கணவன் மனைவியோடு நல்லபடியாக சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனா இதுல என்ன பாதிப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த குரு சனி வந்து குருவாக மாறி இருக்காரு. இந்த சனி வந்து இந்த குருவாக மாறி, குரு 9 குடையவர், 6 குடையவர். இந்த 6 குடையவராக சனி என்ன பண்றாரு, இந்த 10 குடைய ஜீவனாதிபதியை பார்க்கும்போது தொழில் விஷயமாக அவருடைய வேலை விஷயமாக சில இடையூறுகளை செய்கின்றார். அவருடைய பிழைப்பில் சில கஷ்டங்களை கொடுக்கிறார், அவ்வளவுதான். அதுக்கு மேலே அவர் நல்லபடியாக இருக்கார், எந்த பாதிப்பும் இல்லை. இப்போ சனி திசை முடிஞ்சிருது. அடுத்த திசை என்ன, அடுத்த திசைக்கு என்ன உண்டான பலன் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கணும். அப்படிங்கும் போது அடுத்த திசை புதன் திசை. இந்த புதன் திசை வந்து அவருக்கு அவருடைய மனைவிக்கும் மிகப்பெரிய இடையூறுகளை, உடல்நல பாதிப்புகளை, கண்டங்களை, கஷ்டங்களை கொடுக்க போகின்றது. அப்போது ஜாதகருக்கு சுமார் 62 வயது நடக்கும். உயிருக்கு ஆபத்தான நிலையும், உடல் உபத்திரங்களும், கண்டதோஷங்களும், கணவன் மனைவிக்குள் சர்ச்சைகளும் பிரச்சனைகளும், நிறைய பிரச்சனைகளை அவர் கொடுக்க போகுது புதன் திசை. அதுதான் அவருடைய எதிர்கால பலன். 62 வயது வரைக்கும் இந்த சனி மகாதசை முடிகிற வரைக்கும் சிறப்பாக இருப்பார். சின்ன சின்ன பாதிப்புகள் வரும், குரு சரி பண்ணிடுவார். ஆனால் பெரிய பாதிப்பு இல்லை. ஆனால் புதன் திசையில கணவன் மனைவி இருவருக்குமே புதன் கெட்டவராகி பயங்கரமான சில கஷ்டங்களை கொடுக்க போறார். எப்படி அப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் 3 6 8 12 தொடர்பு வந்தால், ஒரு திசைக்கு 3 6 8 12 தொடர்பு வந்தால் அந்த ஜாதகர் பலவிதமான கஷ்டங்களை அனுபவிப்பார் என்று சுகர்நாடி ஜோதிட சூட்சும விதி கூறுகின்றது. இந்த ஜாதகத்தில் அடுத்து புதன் திசை எப்படி 3 6 8 12 காம்பினேஷன் ஆகுதுன்னு பாருங்க. லக்னத்துக்கு 3ஆம் இட அதிபதி புதன், 12ஆம் இட அதிபதி புதன், 6 குடைய குரு, 8 குடைய சனி, 12 குடைய புதன், 12 குடைய புதன். இந்த புதன் திசை 3 6 8 12 தொடர்பு பெற்று திசை நடக்கும்போது இந்த ஜாதகருக்கு நிறைய பாதிப்புகளை கொடுக்கும். சரி, மனைவிக்கு எப்படி கொடுக்கும்? இந்த மனைவி 7ஆம் பாவம் அப்படின்னு போட்டுக்கிட்டோம்னா, இந்த 7ஆம் பாவத்திற்கு 3ஆம் இட அதிபதி குரு, 6ஆம் இட அதிபதி புதன், 8ஆம் இட அதிபதி சூரியன், 12ஆம் இட அதிபதி குரு, இந்த சனி ரூபத்தில் இருக்கார், செவ்வாய், எல்லாமே சேர்ந்து மனைவிக்கும் கணவனுக்கும் நிறைய இடையூறுகள் கொடுக்கும். இந்த சனி மகா திசை அதாவது பாக்கியாதிபதியாக மாறி குரு 4ஆம் இடத்து உச்சம் பெற்று புனர்பூச 4ஆம் பாதத்தில் உச்சம் பெறக்கூடிய இடத்துல அமைந்தனால இவருக்கு எந்த விதமான கஷ்டங்களையும் இந்த சனி கொடுக்கல. அவர் பாதகாதிபதியாக இருந்து பாக்கியாதிபதியாக மாறி பலன் தந்து விட்டால், ஆனால் புதன் திசை மட்டுமே அவர் 62 வயசு மேலே மிகப்பெரிய கெடுதல்களை கணவன் மனைவி இருவருக்குமே கொடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இவருக்கு சனி வந்து 7ஆம் அதிபதி, 7ஆம் அதிபதி நின்ற நட்சத்திர அதிபதி நீசம், திருமணம் இல்லை. 5ல் சனி, 8 கூடிய 5 சனி 5ல் இருக்காரு. செவ்வாய் பார்வை இருக்குது, பாவக்கிரக பார்வை இருக்குது, விரையாதிபதி பார்வை இருக்குது, மாரகாதிபதி பார்வை இருக்குது. ஆனால் அவருக்கு ஆண் ஒன்று பொண்ணு ஒன்று சுகமாக தான் இருக்கார். இந்த குரு வடிவத்தில் சனி நின்றது தான். ஒரு கிரகம் எந்த நட்சத்திரத்தில் உள்ளதோ அந்த கிரகம் அந்த நட்சத்திர அதிபதியாக மாறி பலன் தரும் என்பது சுகநாடியின் தாரக மந்திரம். அந்த மந்திரம் இதில் வெகுவாகவே ஒலித்திருக்கின்றது. இப்படி ஜோதிட ஆய்வுகளை மேற்கொள்ளுங்கள். ஒவ்வொரு பாவமும் பார்த்தா கூட சுகர் நாடியில் நல்ல ஒரு முடிவுகள் கிடைக்கும் என்பதை கூறி வாய்ப்பளித்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.